இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்.
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு.
சும்மா அதிர்ந்துகிட்டு இருக்கு. குமார் ஒன்றிய செயலாளர் அண்ணன் மாது வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் அண்ணன் மாது வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு இனிதே துவங்கி பிரம்மாண்டமா சந்தோஷமா அருமையா நடந்துகிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருப்பாங்க. நீங்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய திருக்கரங்களால் பரிசு வாங்கிக்கங்க. யாரு முதல் காலை அளக்குறீங்களோ மாவட்ட ஆட்சித்தலைவருடைய திருக்கரங்களால் பல்வேறு எல்லை கொடி தாண்டி போய் நின்னுங்க. ஒருத்தர் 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 மட்டும் பிடி, ஒத்தால் பிடி தம்பி. வாடா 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 தங்க வாடா. ஆத்தாரியாத்தை அழகு எல்லா கையும் அவுத்து விட்டுருங்கண்ணே. கால வாடா. தப்படிச்சு தமிழடிச்சு ஆட்டம் வரும். கொட்டடிச்சு குழவை போட்டாத்த மர காலையே ஒரு வாடா தங்க பிள்ளை வாடா. புடிச்சு பாரு. வாடா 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 வாடா. ஆத்தாடி ஆத்தி வாடா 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 மரக்கால வாடா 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 தங்க பிள்ளை வாடா. மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடா வாடா வாடா. ஆத்தாடி கொஞ்சம் திருப்பி திரும்ப விட்டுருங்க. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா. மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரை சொல்ல பிடிக்கிறது தம்பி. உருட்டி அடிக்குதப்பா, தெறிக்க விடுதப்பா. அழகுடா அழகுடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா. புரட்டி எடுக்குது. ஆத்தாடியே மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரை சொல்ல நொறுக்கி எடுக்குதேப்பா. கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். தலைமை அதிர்வு. அந்த சத்தம், அந்த சத்தம் சேலம் மாவட்டம்னா சும்மாவா தெரிக்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடிச்சு பார், புடிச்சு பார். தருமபுரி மாவட்ட தலைவர் அப்துல்லா சர்பாக அந்த மாடு புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆசைப்பட்டு வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் சதீஷ்குமார் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் சேலம் மாவட்ட நண்பர்கள்ட்ட பிடிச்சதே ஒரு இதுதான். கட்டை விளக்காம இல்ல கூடி தாண்டி போய் நிக்கணும், அதான் பிடிச்சது. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பார். ஒருத்தர் ஒருத்தர் வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. அம்மா வாடா. மிமிக்ரி பண்ணி எல்லாம் கூப்பிட வேண்டியதா இருக்கு. என்ன வந்த வேலையை கரெக்டா பாக்கணும், இல்லாட்டி கூப்பிட மாட்டாங்கல்ல. சரியா கேட்கல சத்தமா? அந்த சத்தம் சேலம் மாவட்டம் வர தெரிக்க விடலாமா? வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. முதல்ல லைட்டை எதை நம்ம தாய்க்கிழவி குரல் மாதிரி சொல்லிட்டு வெளியில வர பாக்குது. வாடா மயிலக்கால மச்சக்கால வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தரியத்தை வாழை மரத்தை பொழந்து கட்டுதப்பா. தம்பி கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு காலை பிடிக்கணும். ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும். ஆத்தரியாத்தே மயிலக்கால மச்சக்கால வாடா. முன்னால பாயுது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கி ஆள்றது நம்ம ஒன்னா நம்பர் வீரர்னு பாத்துடலாம். வீரரா காலை முதல்ல விட்டுறாது, நல்லா பிடி, கவனமா பிடி, பாதுகாப்பா பிடி, விட்டுறாது, நல்லா பிடிக்கணும். ஒரே ஒரு பிடி எக்ஸ்ட்ரா விட்டுறாது, விட்டுறாது. ஒரே ஒரு பிடி மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.